Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது வருகிற திங்கக்கிழமை பொங்கல், தைப்பொங்கல்பா. தை பிறக்கிறது, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்பா. அவர் வந்துட்டு சூரியன் வந்துட்டு மகர ராசிக்கு நகர்ந்து போகிற மாதிரி போகிறார் இல்லையா? ஸோ மகர ஜோதி, அதுவும் போய் ஐயப்பன்மார்கள் எல்லாம் மகர ஜோதி பார்ப்பேன் பார்ப்பா நிறையா பேர். அது ரொம்ப விசேஷம் ஆக்சுவலி. அதனால இந்த ஒரு தை மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எல்லாவற்றையுமே பொங்கி தரக்கூடிய மாதம். எல்லா நல்ல காரியங்களுமே இப்போ வேண்டாமே, இதை தை பிறந்தோன்னே பேசிக்கலாம், இப்போ பேசண்டா அப்படின்னு சொல்லி ஜென்ரலாகவே எல்லாருமே சொல்லுவா. அதே மாதிரி சூரியனுக்கு ரொம்ப உகந்த நாள் இன்னைக்கு. எல்லாரும் சூரியனை பார்த்து தான் நன்னா வேண்டிண்டு வெளியில் வச்சு நிறைய பேர் பொங்கல் வைப்பா. அதே மாதிரி விறகடுப்பெல்லாம் வச்சு பாரம்பரியமாக பண்ணுறவா எல்லாரும் அதே மாதிரி பண்ணுவா. ஒரு சில பேர் வாச ஆற்றுக்குள்ளேயே குக்கரில் வச்சு நே பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அதை வாசலில் கொண்டு வச்சு நெய்வேத்தியம் மட்டும் பண்ணிடுவா. அப்படி இல்லாதவா முடிஞ்ச வரைக்கும் ஜஸ்ட்டு விறகடுப்பு இல்லைன்னாலும் கொஞ்சமே கொஞ்ச நாழி வாசலில் வச்சு புது அரிசி அந்த அறுவடை பண்ணினதெல்லாம் அந்த தை மாதம் அந்த இது கிடைக்கும் அல்லவா, உத்தராயணம்ங்கிற மாதிரி. ஸோ அந்த இதில் நேரத்தில் எல்லாமே எடுத்து அந்த புது அரிசியிலேயே உங்களுக்கு புத்தரிசி அப்படிம்பா, அதில் வந்துட்டு பொங்கல் பண்ணி பச்சரிசியில் அழகாக நன்னா கொத கொதன்னு நன்னா குழைய விட்டு அதில் எத்தனை வெல்லத்தை போட்டு நெய்யை விட்டு சூரியனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவா. ஆக்சுவலி சூரியனுக்கு ரொம்ப உகந்தது. சூரியனை வந்துட்டு நன்னா நீங்கள் நாளைக்கு நாளான்னைக்கு இந்த பொங்கல் அன்னைக்கு நன்னா வேண்டிண்டு ஓம் நமோ சூரிய நாராயணா நாராயணாய பகவதே, ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக. நீங்கள் அப்படி சொன்னேன்னா போதும், ரொம்ப விசேஷம். வாசலை பெருக்கி நன்னா கோலம் போட்டு கலர் கோலம் போட தெரிஞ்சவா எல்லாரும் அழகாக கலர் கோலம் எல்லாம் போடுங்கோ, ரொம்ப விசேஷம். வாசலை தோரணம் கட்டுங்கோ. அதுக்கப்புறம் அந்த இது கூரை பூம்பாலே அதை வாங்கி வைங்கோ ஆற்றுல. அதுக்கப்புறம் கரும்பு அது எல்லாமே ரெண்டு பக்கமும் அழகாக கட்டுவா எல்லாரும். அந்த மாதிரி புத்தாடை எல்லாம் அணிஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் புது ட்ரெஸ்ஸை போட்டு, அதாவது நல்ல நேரம் கோவிலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருக்கா போயிட்டு வந்துருங்கோ, கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ. இது நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தேன்னாக்கா கார்த்தால அஞ்சே முக்கால் மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் நல்ல நேரம் தான். அதை விட்டாச்சுன்னா ஏழரை ஒம்பது ராவகாலம் வந்து விடுறதுப்பா. அதனால அதுக்குள்ளே நீங்கள் பொங்கல் பண்ணி முடிச்சிருங்கோ. அப்படி இல்லாட்டி ஒன்பதரை மணிக்கு மேலே பண்ணிட்டு பத்தரை மணிக்குள்ளே அதையும் பண்ணுங்கோ. அதே மாதிரி குளிகை காலம்னு வரும், அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மத்தியானம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக பொங்கல் பண்ணிக்கலாம். அது நல்ல நேரம் மட்டும் அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த பொங்கல் வந்துட்டு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து ஜென்ரலாக எல்லாருமே இது உள்ளது தான் இல்லையா? அதை வாங்கி அழகாக அதை குக்கர்லாம் வச்சாச்சுன்னா அதிலேயே வச்சு வைக்க முடியாது. அது இந்த மாதிரி இதில் வச்சாச்சுன்னா அழகாக கட்டி வைப்பா. அதை ஒன்று இல்லாட்டி அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து இஞ்சி கொட்டை அழகாக கட்டி அதில் பொட்டெல்லாம் இட்டு விபூதி குங்குமம் அதெல்லாம் அந்த பட்டையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் இட்டு ரொம்ப அழகாக எல்லாரும் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக நன்னா திக்கிற பொங்கல் எல்லாரும் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கோ. தெய்வத்துக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு விநியோகம் பண்ணுங்கோ. அதையும் பண்ணிட்டு வெண்பொங்கலும் ஒரு சில பேர் சேர்த்து பண்ணுவா, ரெட்டை பொங்கலாக பண்ணுவா. அது அவ அவளோடைய ஐதீகத்தை பொறுத்தது. ரெண்டு பொங்கலும் சேர்த்து பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பொங்கலாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய கறிகாயெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் மாதிரியும் ஒன்று வைப்பா. ஸோ அது என்னெல்லாம் முடியுமோ உங்கள் ஆற்றுல அது எல்லாமே பண்ணுங்க. நாளைக்கு பசு ஆற்றுக்கு வந்தால் தயவு பண்ணி விரட்ட வேண்டாம். உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ என்ன இருக்கோ என்ன மாதிரி எச்சப்படாத பொருள் என்ன மாதிரி ஒரு பொருளை தயவு பண்ணி அதுக்கு கொடுங்கோ. ரொம்ப விசேஷம். மறக்காம சூரிய பகவானை நன்ன ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக நன்னா வேண்டிக்கிட்டு சொல்லுங்கோ. இந்த தை பிறந்து எல்லாரும் நன்னா அத்தனை ஐஸ்வர்யங்கள் எல்லாமே கிடச்சி ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட ஒரு கஷ்டமும் இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுண்டு ஐஸ்வர்யத்தோட எல்லா செல்வமும் பெருகல பதினாறு செல்வம் பெருக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத நான் வாழ்த்துறேன். எல்லாரும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. Just be happy everyone and happy Pongal.